ஹாய் உறவுகளுக்கு எல்லோருக்கும் வணக்கம். வால்பாறையில் மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிட்டுருக்குங்க. இங்கே பாருங்க, மழை சரியான மழைங்க. இப்படி பெஞ்சிட்ருக்குதுங்க. அடமழையாட்டம் பிடிச்சிருச்சு மழை. வால்பாறை போய் ரெண்டு சொட்டர் எடுத்தேங்க, அதை காட்டுறேன் பாருங்க. கிருஷ்ணாஸ் துணிக்கடையில் போய் எடுத்தேங்க. இந்த கலர் ஒன்று. இது வந்து இதில் வந்து கொஞ்சம் டார்க்காக தெரியுமா இருக்குது. இது வந்து லைட் ரோஸ் கலர் பிங்க்கு. இது ஒன்று எடுத்தேன். அப்புறம் இந்த கலர் ஒன்று, ரெண்டு ஒன்று எடுத்தேன். இந்த சொட்டர் யாராருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். விலை எவ்வளோ தெரியுங்களா? இரநூத்தி இருபது ரூபா தான். இது பாருங்கள், இரநூத்தி இருபது ரூபா ஒவ்வொரு சொட்ரு. நல்லா இருக்குது சொட்ரு, கம்மி விலையாகவும் இருக்குது. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.